வணக்கம். நிறைய பேர் இப்போ YouTube channel ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க, ரொம்ப பேர் ஆர்வமா இருக்காங்க.
நீங்க கூட அப்படி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இந்த YouTube வழிகாட்டி வீடியோல இருந்து சில முக்கியமான குறிப்புகளை பத்தி நாம இப்ப கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
கண்டிப்பா. இதுல வெறும் பேசிக்ஸ் மட்டும் இல்லாம சில பிராக்டிக்கல் டிப்ஸ், அப்புறம் என்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெளிவா இருக்கு.
ஆமா, அத பாக்கும்போது எனக்கே தோணுச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பாதி பிரச்சனை ஆரம்பத்துல இல்லாம போயிடும்.
சரிதான்.
சரி, அப்போ உள்ள போலாமா? முதல் பாயிண்டே இந்த தனித்தன்மை பத்தி பேசுது. எல்லாரும் பணம் சம்பாதிக்க நினைக்கிறாங்க, ஆனா போட்டி ஜாஸ்தி. அப்போ மத்தவங்கள அப்படியே காப்பி அடிக்காம உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வேணும்னு சொல்றாங்க. அது எப்படி? வெறும் தலைப்பிலையா?
இல்ல இல்ல, தலைப்பு முக்கியம்தான். அதாவது நீங்க என்ன நீஷ் செலக்ட் பண்றீங்கன்னு. ஆனா அது மட்டும் இல்ல, நீங்க சொல்ற விதம், உங்க பிரசன்டேஷன் ஸ்டைலு, இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த தனித்தன்மை.
ஓ, சரி சரி.
அப்புறம் முக்கியமா உங்களுக்கு அதுல ஆர்வம் இருக்கணும். நீங்க சும்மா கடமைக்குன்னு ஒரு வீடியோ போட்டா அது பார்க்கறவங்களுக்கும் தெரிஞ்சிடும்.
உண்மைதான்.
ஆமா, குவாலிட்டி கான்டென்ட் கொடுக்கணும்னா உங்களுக்கு அதுல ஒரு ஈடுபாடு வேணும். அப்புறம் எடிட்டிங் கூட ரொம்ப ஃபேன்சியா வேணான்னாலும் கைன் மாஸ்டர், பவர் டைரக்டர் மாதிரி ஆப்ஸ்ல அடிப்படையாவது தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, கொஞ்சம் பார்க்க நீட்டா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா.
சரி, அடுத்ததா முதலீடு. நிறைய பேர் பயப்படுறது இதுக்குதான். பெரிய கேமரா, லைட்ஸ், மைக்குன்னு.
ஆமா ஆமா.
ஆனா இந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்துல அதெல்லாம் தேவையில்ல, ஒரு நல்ல ஸ்மார்ட் போனே போதும்னு. இது பெரிய ரிலீஃப் இல்ல?
நிச்சயமா, அது புதுசா வர்றவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஆனா அதை விட முக்கியமான ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, பாதுகாப்பு.
ஆமா, அது நிறைய பேர் கண்டுக்காம விடுற விஷயம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க சேனலுக்காகவே ஒரு புது ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணுங்க.
ஓ, சொந்த ஐடி யூஸ் பண்ணக்கூடாதா?
வேண்டவே வேண்டாம், அது ரிஸ்க். அந்த புது ஐடிக்கு கண்டிப்பா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிடுங்க. இது முதல் படி.
சரிங்க.
இன்னொன்னு, சேனலை உங்க பர்சனல் அக்கவுண்ட்ல உருவாக்காம பிராண்ட் அக்கவுண்ட்டை உருவாக்குறது நல்லது.
பிராண்ட் அக்கவுண்ட் அது எதுக்கு?
அதை பின்னால நீங்க உங்க சேனலுக்கு வேற யாரையாவது ஆக்சஸ் கொடுக்கணும்னா, அதாவது எடிட்டர் மாதிரி, அப்போ உங்க முழு கூகுள் அக்கவுண்ட் ஆக்சஸ் கொடுக்காம சேனல் ஆக்சஸ் மட்டும் தரலாம். அது சேஃப்.
ஓ, அப்படியா? இது நல்ல டிப். சரி, அடுத்து பொறுமை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். யூடியூப்ல உடனே ஹிட் ஆக முடியாது.
ஆமா, அதுக்கு டைம் எடுக்கும்.
அந்த மானிட்டைசேஷனுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 வாட்ச் ஹவர்ஸ் தேவைன்னு சொல்றாங்க. இந்த 4000 மணி நேர கணக்குல ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கா, இல்ல எது வராது?
நல்ல கேள்வி. இதுல கூகுள் ஆட்ஸ் மூலியமா நீங்க உங்க வீடியோவை ப்ரொமோட் பண்ணி வர்ற வாட்ச் டைம் இந்த 4000 மணி நேர கணக்குல சேராது.
அடடே, இது நிறைய பேருக்கு தெரியாது போலயே.
ஆமா, அதனால ஆர்கானிக்கா உண்மையா உங்க வீடியோவை பாக்குறவங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் தான் கணக்கு. சோ தொடர்ந்து நல்ல வீடியோஸ் போடணும், சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணலாம், அது ஹெல்ப் பண்ணும்.
அப்போ குறுக்கு வழி வேலைக்காகாது. சரி, அதே மாதிரி ரூல்ஸ். யூடியூப் விதிகள் மீறினா சேனல் போயிடும்னு சொல்றாங்க. முக்கியமா காப்பிரைட்.
ஆமாங்க, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்க பாட்டோ படமோ சின்ன கிளிப் கூட யூஸ் பண்ணக்கூடாது அனுமதி இல்லாம.
ஆமா, நிறைய பேர் இதுல மாட்டிப்பாங்க.
அதுக்கு வந்து யூடியூப் ஸ்டூடியோலயே ஆடியோ லைப்ரரின்னு ஒன்று இருக்கு. அதுல ஏகப்பட்ட ஃப்ரீ மியூசிக் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, சூப்பர்.
அப்புறம் 4000 இலக்கு அடைஞ்ச பிறகு ஆட்சென்ஸ் அக்கவுண்ட் ஆரம்பிக்கணும். அங்கேயும் விவரங்களை கரெக்டா கொடுக்கணும். ID proof, address verification, bank details எல்லாம்.
அதுல தப்பு பண்ணா?
தப்பு பண்ணா பணம் வரதுல சிக்கலாகும், இல்ல லேட் ஆகும். ஸோ அதெல்லாம் பொறுமையா கரெக்டா பண்ணணும். தப்பான டேக்ஸ், தேவையில்லாத தம்ப்நெயில் இதெல்லாம் நம்ப வேண்டாம்.
சரி, அப்போ மொத்தத்துல பார்த்தா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு வெறும் ஆசை மட்டும் போதாது. நல்ல பிளானிங், தனித்தன்மை, குவாலிட்டி, பாதுகாப்பு, பொறுமை, அப்புறம் விதிகளை மதிக்கிறது, இதெல்லாம் முக்கியம்னு புரியுது.
மிக சரியா சொன்னீங்க. அதான் அந்த வழிகாட்டி வீடியோவோட மொத்த சாராம்சமே. உங்க கண்டென்ட் மேல நம்பிக்கை வைங்க, பார்வையாளர்களோட நல்லா பழகுங்க. அதுதான் நிஜமான வளர்ச்சிக்கு வழி.
ரொம்ப நல்லா விளக்குனீங்க. இப்போ கேக்குறவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. நீங்க ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதா இருந்தா, இவ்ளோ சேனல்களுக்கு நடுவுல உங்களோட தனிப்பட்ட மதிப்பு, அந்த யுனிக் வேல்யூ என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
அதை எப்படி உங்க வீடியோக்கள் மூலமா காட்டுவீங்க? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.